ராமர் இல்லை என்றால் பாஜக இல்லை, பாஜக இல்லை என்றால் ராமர் இல்லை. ராமர் பாஜக இடையில் நடக்கும் அரசியல் இதுதான். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி நகரில் ராமர் கோவில் கட்டப்பட்டு பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் பிரம்மாண்டமான ராமர் கோவிலின் பிரான் பிரதிஷ்டை நடைபெற்றுள்ளது. ஆயிரத்து எட்நூற்றி ஐம்பத்தி மூன்றில் பாபர் ஆட்சி காலத்தில் ராமர் கோவில் இடிக்கப்பட்டதாகவும் அதைத் தொடர்ந்து பெரிய கலவரம் வெடித்ததாக வரலாற்று பதிவுகள் பல உள்ளன. ஆயிரத்து எட்நூற்று தொன்னூற்று நான்கில் பாபரால் இடிக்கப்பட்ட அயோத்தியின் சர்ச்சைக்குரிய இடத்தின் வெளியே ராமர் சீதா சிலைகள் வைக்கப்பட்டன. இதனால் பெரும் பிரச்சனை உருவானதால் அந்த இடம் பூட்டப்பட்டது. இதற்கு இந்து முஸ்லிம் தரப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்திற்கு சென்றனர். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் நிர்மோகி அகாரா அமைப்பு சர்ச்சைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றில் உத்தரப்பிரதேச சன்னி வக்பு வாரியமும் சர்ச்சைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி மனு தாக்கல் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் இந்து மதத்தினர் மட்டும் வழிபாடு நடத்த சர்ச்சைக்குரிய இடத்தை திறக்குமாறு உள்ளூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தலைமையில் ஆட்சியை கைப்பற்றி முதல்வராக கல்யாண் சிங் பதவியேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் விஸ்வ இந்து பரிஷத் அயோத்தி, காசி, மதுரா கோவில்களை விடுவிக்க கோரியது. அதனை நோக்கமாக கொண்டு விஸ்வ இந்து பரிஷத் ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியது. அதன்படி அயோத்தி ராமர் கோவிலுக்கு ஆதரவு திரட்டுவதற்காக முன்னாள் துணை பிரதமரான அத்வானி குஜராத்தின் சோம்நாத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தி வரை ரத யாத்திரையை முன்னின்று நடத்தினார். இந்த ரத யாத்திரை அயோத்தியை சென்றடைந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் டிசம்பரில் அயோத்தியில் இருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இதனால் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கலவரம் வெடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் சர்ச்சைக்குரிய இடத்தில் சில ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த மத்திய அரசு அயோத்தியா சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தின் பல்வேறு கோணங்களை எதிர்த்து இஸ்மாயில் ஃபரூக்கி என்பவர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். உச்ச நீதிமன்றத்திற்கும் சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் இஸ்மாயில் ஃபரூக்கி தாக்கல் செய்த மனுவில் மசூதி இஸ்லாம் மதத்தின் ஓர் அங்கம் அல்ல என்று பரபரப்பு தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து மூன்றில் எந்தவிதமான மத வழிபாடுகளும் நடக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சிக்கு வந்தபோது எழுந்த பிரச்சனைகளுள் ராமர் கோவில் கட்டுவதும் முக்கியமானதாகும் என்றார். இரண்டாயிரத்து இருபதில் ராமர் கோவில் கட்டுவதற்காக உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பதினைந்து உறுப்பினர்கள் கொண்ட அறக்கட்டளை அறிவிக்கப்பட்டது.
பாஜக என்கிற கட்சி இருப்பதே மக்களுக்கு தெரியாமல் இருந்த காலத்தில் அயோத்தியில் ராமர் கோவிலை மீட்டெடுப்போம் என அத்வானி தலைமையில் நடைபெற்ற ரத யாத்திரைக்கு பின்புதான் பாஜக அசூர வளர்ச்சியடைந்தது. அந்த வகையில் அயோத்தி ராமர் கோவிலை கையில் பாஜக எடுக்கவில்லை என்றால் பாஜக என்கிற கட்சியே இல்லை. அதே போன்று பாஜக ஆட்சிக்கு வரவில்லை என்றாலும் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்குமா என்றால் நிச்சயம் அது சாத்தியமாகியிருக்காது. கையால் ராமர் இல்லை என்றால் பாஜக இல்லை, பாஜக இல்லை என்றால் ராமர் இல்லை. இதுதான் பாஜக ராமர் இடையில் நடந்து வந்த அரசியல் வரலாறு.
உங்கள் தின சேவல்.